சென்னைக்கு அடுத்தபடியாக இரண்டாவது தலைநகராக கருதப்படும் திருச்சியில் புத்தூர் பகுதியில் அண்ணல் காந்தியடிகள் நினைவு தலைமை மருத்துவமனை அமைந்துள்ளது. திருச்சி சுற்றியுள்ள பகுதிகள் மிகப்பெரியது என்பதால் அங்கிருந்து நோயாளிகள் திருச்சி அரசு தலைமை மருத்துவமனைக்கு வர கால தாமதமாகும். எனவே நோயாளிகளின் நலன் கருதி மணப்பாறை, லால்குடி, மண்ணச்சநல்லூர், முசிறி, ஸ்ரீரங்கம், துவாக்குடி போன்ற திருச்சி புறநகர் பகுதிகளில் அரசு மருத்துவமனைகள் அமைக்கப்பட்டன. இவற்றில் ஸ்ரீரங்கம் மருத்துவமனை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. உலக பிரசித்தி பெற்ற ஆன்மீக ஸ்தலமான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் இந்த பகுதியில்தான் உள்ளது. இந்த கோவிலுக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் தினமும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்கின்றனர். அவர்களுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் அருகிலுள்ள ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு தான் செல்ல வேண்டும். அதே போல ஸ்ரீரங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நோயாளிகள் ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். சென்னை பைபாஸ் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சாலைகளில் ஏதாவது விபத்து ஏற்பட்டால் கூட காயமடைந்தவர்கள் இந்த மருத்துவமனைக்கு தான் அழைத்து வரப்படுகிறார்கள். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனையில் ஸ்கேன் உள்ளிட்ட முக்கியமான மருத்துவ கருவிகள் இல்லை என்பது நோயாளிகளின் குற்றச்சாட்டாக உள்ளது. அதேபோல மருத்துவமனை கட்டிடம் மிகவும் பழுதடைந்து ஆங்காங்கே சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து கம்பிகள் வெளியே தெரிகின்றன. குடிநீர் குழாய்கள் உடைந்து கிடக்கின்றன. பழுதடைந்த கட்டில்கள், மெத்தைகள், வீல் சேர்கள் மற்றும் மருத்துவ கழிவுப் பொருட்கள் அப்புறப்படுத்தப்படாமல் மருத்துவமனை வளாகத்திலேயே குவித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. குடிநீர் குழாய்களில் தண்ணீர் வருவதில்லை, கழிவறைகள் சுத்தமாக இல்லை. இதேபோல பல்வேறு குறைபாடுகள் மருத்துவமனையில் உள்ளன. இதனால் நோயாளிகள் மற்றும் அவர்களுடன் உதவிக்கு தங்கியுள்ளவர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த மருத்துவமனையை அண்மையில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது மருத்துவமனையை தரமுயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நவீன மருத்துவ கருவிகள் நிறுவப்படும் எனவும் தெரிவித்தார். ஆனால் இன்று வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, அதிகாரிகளும் கண்டுகொள்வதில்லை என்று சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஸ்ரீரங்கத்தில் பயணிகளின் நலன் கருதி புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட உள்ளது. அதோடு ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனையும் சுகாதாரமாக பேணி தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே ஸ்ரீரங்கம் பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.